கீரையை பொரியல் பண்ணி ரசமும் வச்சு கொண்டு போய் இவருக்கு கொடுக்க வேண்டியதான் தோட்டத்தில். வீட்டிலேயே இங்கனே இருக்கிறதுக்கும் ஒரு மாதிரி இருக்கு. பேசாம நம்மளும் கொஞ்ச நேரம் போய் தோட்டத்தில் வேலை பார்க்க வேண்டியதான். நம்மளும் வேலை பார்த்தா ஒரு நாலு காசு வரும்ல. இந்த பிள்ளைய எப்படிதான் டாக்டருக்கு படிக்க வைக்க போறனோ தெரிய மாட்டேங்குது. வேற ஒரு வழியும் இல்லைன்னா படிச்சு முடிச்சதோடி ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடணும். நம்மளால எல்லாம் முடியாதுப்பா. இந்த பையனையே நம்பி இருந்த பத்தியா, அதுதான் நாங்க பண்ண பெரிய தப்பு. பொட்ட பிள்ளைய வச்சுட்டு இந்த பிள்ளைய எப்படி கரையத்த போறனோ தெரிய மாட்டேங்குது. போன ஜென்மத்துல என்ன பாவத்தை பண்ணி தொலைச்சனோ, எங்க வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. லட்சுமி, ராணிக்கா வாங்கக்கா. என்னக்கா இதுலயே இருந்துட்டீங்க? வாங்க உள்ள வாங்க. இருக்கட்டும் லட்சுமி, என்ன நல்லா காத்தோட்டமா இருக்குல்ல, இதுலயே இருப்போம். என்னக்கா இந்த நேரத்துல வந்திருக்கீங்க, ஏதாவது விஷயமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வீட்லயே இருந்தேனா இந்த பிள்ளையோட பள்ளிக்கூடத்துக்கு போனதுக்கு அப்புறம் எனக்கு வீட்டுல இருந்து ஒரே இதா இருந்துச்சு. அதான் சரின்ட்டு அப்படியே நடந்து வாரேன். தீபாவளி அன்னைக்கும் வரணும்னு நினைச்சேன். பிள்ளைங்க கிட்ட பலகாரம் கொடுத்து விட்டேன். தந்தவளா? ஆமாக்கா, பிள்ளைங்க தந்தவ. இந்த வருஷம் நான் எதுவும் பெருசா பண்ணல, அதனாலதான் நான் கொடுத்து விடலக்கா. ஐயா, அதனால இப்ப என்ன? என்ன லட்சுமி இன்னைக்கு கீரை கூட்டா? ஆமாக்கா, தோட்டத்துல நின்னா அதான் கொஞ்சோண்டு கறி வைக்கலான்ட்டு இவர் காலையில போனப்போ பறிச்சு கொண்டு தந்தாரு. கொஞ்சோண்டு தேங்காய் போட்டு பொரியல் பண்ணிட்டு ரசமும் வச்சு இவருக்கு கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். அப்படியா? நானும் ஒண்ணுமே வைக்கல லட்சுமி, காய்கறி எல்லாம் தீந்து வச்சு இனிமே தான் போய் வாங்கணும். பிள்ளைங்களுக்கும் வந்து லெமன் சாதம் கிண்டி கொடுத்துட்டு அந்த இனி ஒரு முட்டையை ஆம்லேட் போட்டு கொடுத்து விட்டேன். இன்னைக்கு தான் போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வரணும். 2 நாளாக போட்டு இந்த சிக்கனு மட்டனுன்னு சாப்பிட்டு ஒரே இதாக இருக்கு பார்த்துக்க. ஆனாலும் லைட்டாக அன்னைக்கு லெமன் சாதம் கிண்டி அனுப்பி விட்டாச்சு. நானும் மத்தியானத்துக்கு தயிர் ஊற்றி சாப்பிடுவோம் தான் நினைச்சிட்டு இருக்கேன். நான் காய்கறி வாங்க போற லட்சுமி, நீ வாரியா? எங்கக்கா, வீட்டை விட்டு வெளியே போறதுக்கே ஒரு மாதிரி இருக்கு. நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க. அதான் இப்படி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கேன். அன்னைக்கு இந்த தீபாவளிக்கு முந்தின நாள் ட்ரெஸ் எடுக்கலான்ட்டு இவர் எங்களை போட்டு வா இப்படியே வீட்டுக்குள்ளே இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும், அதனால போயிட்டு வருவோம் போயிட்டு வருவோம்னு கூப்பிட்டதுனால தான் வந்தேன். அதுக்கே இந்த வசந்தி எல்லாம் என்னான்னு பேச விட்டான் தெரியுமா? எனக்கு ஒரே வருத்தமாக போச்சு. அதனால இந்த காமண்டை விட்டு நான் வெளியவே போக மாட்டேன். எனக்கு புரியுது லட்சுமி, அதுக்காண்டி இப்படி வீட்டுக்குள்ளேயே இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்படியே முடங்கி போயிருவோம் வீட்டுக்குள்ளேயே. ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கேல, அதையும் நல்லா படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்ல. நீ வீட்டுக்குள்ளேயே இருந்தா நடக்குமா? ஏக்கா, எனக்கும் வெளியெல்லாம் வரணும்னு தான் இருக்கு. இங்கனக்குள்ளேயே கடந்து எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்குக்கா. என்ன பண்ணதுக்கு, வெளியே வந்தா ஒவ்வொருத்தெல்லாம் ஒன்னா கேட்கறவ. நான் என்னக்கா தப்பு பண்ணேன்? யாருக்கு எந்த கெடுதலும் நினைச்சது கிடையாது. எனக்குன்னு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துட்டாரு அந்த ஆண்டவர். சரி லட்சுமி, நீ எதை பத்தி நினைச்சு கவலைப்படாத. எங்க அக்காவும் அப்படிதான் இருக்கா, என்ன பண்ண முடியும்? அவளுக்கு ஒண்ணுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை இருந்தாலும் ஜனனி அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே கூட்டிட்டு வந்து இப்படி ஆனதுல அவளுக்கும் வருத்தம் தான். அவ பிள்ளைய பார்க்காம இருந்ததே கிடையாது. புரியுது, ஆம்பளை பையனை பெத்த எனக்கே இவ்வளோ வலியா இருக்குன்னா அவங்களுக்குலாம் இவ்வளோ கஷ்டமா இருக்கும். எல்லாம் என் பையன் பண்ண தப்புனால வந்தது தானே.
இல்ல லட்சுமி, ராம் மட்டும் தப்பு பண்ணல. ஜனனியும் சரின்னு சொன்னதுனால தானே அவனும் இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கான். ரெண்டு பேருமே ஆசைப்பட்டு தானே கல்யாணம் பண்ணாவ. இது ஒன்றும் கட்டாய கல்யாணம் கிடையாது. இருந்தாலும் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க பையனை தானே எல்லாம் சொல்லி திட்டிட்டே இருப்பாவ. எனக்கு அதை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி, நீ வருத்தப்படாத. நீயும் வீட்டுக்குள்ளேயே இருக்கியா, உன்னை வெளியே காணவே இல்லையே. அதான் சரி ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அதை பத்தி நினைக்காத. பிள்ளைங்க கல்யாணம் பண்ணியாச்சு, அவங்க இஷ்டத்துக்கு இருந்துட்டு போட்டும். எப்படி இருக்காவளோ நல்லா இருந்தா நம்ம வாழ்த்துவோம், நல்லா இருக்கட்டும் அப்படின்ட்டு. தீபாவளி அன்னைக்கு பிள்ளைங்க வந்திருந்தாவ வீட்டுக்கு. எங்கக்கா அங்கேயே வந்தாவளோ? ஆமா, அவங்க பண்ண காரியத்தினால எனக்கும் அவங்க கிட்ட பேசணும்னே தோணலை. நான் கிச்சன்ல இருந்து வெளியே வரவே இல்லை. இவர் தான் வந்து பிள்ளைங்க கல்யாணமாகி மொத வாட்டி வந்திருக்காவல்ல, வந்து பேசு அப்படின்ட்டு கூப்பிட்டாவ. ரெண்டு பேரும் என் பிள்ளை மாதிரி தான். ராமையும் நான் அப்படிதான் பார்த்தேன். அவன் இப்படி பண்ணிட்டானோடி எனக்கு அது தாங்கவே முடியல. அதனால வீட்டுக்கு வந்த பிள்ளைங்க கிட்ட நான் ஒழுங்கா பேசவே இல்லை. வருத்தமாக தான் இருந்துச்சு. ஆனா அதை விட எனக்கு கோவம் அதிகமா இருந்துச்சு. அதான் அவங்க மூஞ்சி பார்த்து பேசவே எனக்கு தோணலை. புரியுதுக்கா, இங்கேயும் வந்தாவ ரெண்டு பேரும். அப்படியா, இங்கேயும் வந்தாவளோ? ஆமாக்கா, இங்கேயும் வந்தாவ. எனக்கும் உங்களை மாதிரி கோவம் தாக்கா. இங்கே வந்தப்போ எனக்கு மூஞ்சி கொடுத்து பேசணுன்னே தோணலை. நானும் நல்லா திட்டி அனுப்பி விட்டுட்டேன்க்கா. போனதுக்கப்புறம் வருத்தமாக தான் இருந்துச்சு. ஆனால் என்ன பண்ணதுக்கு, எனக்கு அவனை பார்த்தாலே கோவமா வருது. இல்லைங்க, கல்யாணத்தை எப்படிலாம் நடத்தணும்னு நம்ம ஆசைப்பட்டிருப்போம். அந்த பிள்ளை நல்ல பிள்ளைதான்க்கா. எனக்கே ஒரு வாட்டி அவளை பார்த்தப்பன்னு தோணுச்சு, நம்ம ராமுக்கு இந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல தப்பு இல்லைக்கா. ஆசைப்பட்டவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் தான். ஆனால் ஒரு வாட்டியாச்சும் அவன் வீட்டில் சொல்லியிருக்கலாம்ல, ஏம்மா எனக்கு அந்த பிள்ளை பிடிச்சிருக்குமா, நீ ஏதாச்சும் அவங்க வீட்டில் போய் பேசு, ஏதாவது என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. அவன் எதுவுமே சொல்லாம எங்களை ஏமாத்தி இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்ததாக்க எனக்கு ரொம்ப கோவமா இருக்கு. எனக்கும் அதுதாம்மா. அவங்க ரெண்டு பேரும் பொறுமையா இருந்திருக்கலாம். இந்த வீட்டில் அப்படி கிடையாது. ஜனனி வீட்லையும் பேசினா, ராமும் வீட்டில் வந்து பேசினான் தான். ஆனால் எங்கள் அக்காவும் அத்தானும் தான் ரொம்ப பிடிவாதமாக இருந்துட்டாங்க. சரி உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், நீங்கள் நல்ல ஒரு வேலையெல்லாம் வாங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் பார்க்கலான்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. எங்கள் அக்காவும் அத்தானும் இப்படி சொன்னதுனால தான் இந்த பிள்ளைங்க பயந்து போய் வெளியே போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கு. என்னக்கா சொல்கிறீங்க? ஆமாம், ராம் வீட்டுக்கு வந்திருந்தான். எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது ஆதி கூட்டிகிட்டு வந்தான் பேசுறதுக்காண்டி. அவனுக்கு வேலை இல்லையா, அப்புறம் சொந்த வீடு கிடையாது அப்படி இப்படின்ட்டு ஒவ்வொன்றா பேசி ரொம்ப ஒரு மாதிரி பேசிட்டாவ. எனக்கே ரொம்ப வருத்தமாக தான் இருந்துச்சு. ஆனால் பொண்ணை பெற்றவங்கெல்லாம் அதனால அவங்க அப்படி தான் பேசுவாங்க, யார் என்னன்னு தெரியாமல். நானும் நிறைய சொல்லி பார்த்தேன், பையன் நல்ல பையன் தான் கட்டி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அவங்க வசதி இந்த இதெல்லாம் பார்த்தாங்க. அதனால தான் ரொம்ப தப்பாக பேசிட்டாவ. எனக்கே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. இந்த பையன் என்கிட்ட அதை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லைக்கா. சொல்லியிருந்தா மட்டும் நீ அங்கே வந்து பொண்ணை கேட்டிருப்ப, உன்னையும் அப்படிதான் பேசியிருப்பாவ. அதனால தான் அவன் உன்கிட்ட சொல்லாமே விட்டுருப்பான். அப்புறம் ஜனனிக்கு ஒரு பையனை பார்த்தாவ. அவங்க எங்கள் அத்தானோட ஃப்ரெண்டோட பையன் போல இருக்கு, அமெரிக்கால ஏதோ வேலையா இருக்கான் அப்படின்ட்டு. அதுதான் நீ கல்யாணம், அந்த பையனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப இது பண்ணிட்டாவல. எனக்கு தெரிஞ்சு அதனால தான் பிள்ளைங்க இந்த மாதிரி முடிவெடுத்திருக்கும்னு நினைக்கிறேன். அவளுக்கு பிடிக்காம கட்டாய கல்யாணம்லாம் பண்ணி வைக்க மாட்டாவ. ஆனா கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம் இந்த பிள்ளைங்களுக்கு. இப்படி ஓடி போய் அசிங்கப்பட்டு எதுக்கு சும்மா? இப்போ அவனுக்கு வேலையும் கிடையாது, அவளும் வேலைக்கு போற பிள்ளையும் கிடையாது. இதுக்கு இனி காசு பணத்துக்குலாம் என்ன பண்ணுமோ, அவனுக்கு வேலையும் கிடையாது. ஜனனி வேற பெரிய இடத்துல வளர்ந்தவ, அவ எப்படி எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போறான்னு எனக்கு தெரியல. ஒரு டீ கூட அந்த பிள்ளைக்கு வைக்க தெரியாது.
காலையில ராம் வந்திருந்தாக்கா. காலையிலையா? எதுக்கு? நம்ம பக்கத்து தெருவில் ஒரு வீடு ஒன்று காலியா இருக்குல்ல, ஒரு பெரிய வீடு ஒன்று காலியா இருக்குல்ல. இந்த அவரு கூட அந்த வீட்டு ஓனர் கூட ஏதோ வெளிநாட்டுல வேலையா இருக்காவன்ட்டு அந்த வீடை விற்க போட்டிருந்தாவ. ஆ ஆமா ஆமா, ஒரு 2 நாள் போட்ட வீடு. ஆமா, அந்த வீட்டுல ஏதோ வாடகைக்கு வந்திருக்காவலாம் ரெண்டு பேரும். ஏ அம்மா, அது பெரிய வீடாச்சே, எப்படி ஒரு 10,000 ரூபா வாடகை கேட்க மாட்டான்? ஆமாக்கா, எனக்கும் அதான் தெரியல, யாரு ஏற்பாடு பண்ணது, அட்வான்ஸ்லாம் எப்படி கொடுத்துருப்பான்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்கி. அவன் கையில காசே இல்லைக்கா. எப்படி பார்த்தாலும் ஒரு 50,000 இல்லை ஒரு 1 லட்சம் அவ்வளோ வந்து அவன் சேர்த்து வச்சிருப்பான். ஏன்னா அங்கே படிப்போட சேர்த்தும் பார்ட் டைமாக வேலை பண்ணிட்டு இருந்தாம்ல, கொஞ்சம் பைசா எங்களுக்கும் அனுப்பி வைப்பான், மீதி பைசா அவன் வந்து சேவ் பண்ணிக்குவான். அவன் சேர்த்து வச்ச காசெல்லாம் அட்வான்ஸ் கொடுப்பானா இருக்கும்க்கா. பாலை காய்ச்ச போகிறோம்மா காலையில், அதனால நீயும் அப்பாவும் வா அப்படின்ட்டு கூப்பிட வந்தா. எனக்குலாம் ஒரே கோவம், நான் நல்லா திட்டி அனுப்பி விட்டுட்டேன். ஓ அப்படியா, இந்த வீடு வாடகை நல்லா இருக்குமா லட்சுமி? சரி, என்னன்னு தெரியல, யார் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாவளோ ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
என்ன லட்சுமி அக்கா ராணி அக்கா ஒரே பேச்சா இருக்கு?
வா சின்ன பொண்ணு, இரு.
என்ன லட்சுமி அக்கா ஒரே பேச்சா இருக்கு? என்ன வீட்டில் இன்னைக்கு கீரை குழம்போ?
ஆமா சின்ன பொண்ணு, கீரை குழம்பு தான். என்ன உன்னை இன்னைக்கு பால் காய்ச்சிக்கு கூப்பிடலையோ? கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேல.
லட்சுமி அக்கா உங்ககிட்ட எவ்வளோ வாட்டிக்கா சொல்லணும்? நாமளாம் கல்யாணம் பண்ணி வைக்கலக்கா. நான் யார் மேலே வேணாலும் சத்தி பண்ணுங்க. அந்த பிள்ளைங்களா போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன ஃபோன் பண்ணி வர வச்சிடுச்சுங்க. நானும் போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும் இதுங்க ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்கு அப்படின்ட்டு.
நீ சொல்லுக பொய்யெல்லாம் நம்புறதுக்கு வேற ஆளா பாரு.
ஏக்கா கல்யாணம் முடிஞ்சாச்சு, இன்னும் ஏக்கா என்னை பிடிச்சி திட்டிகிட்டே இருக்க?
லட்சுமி, சின்ன பொண்ணுக்கு ஒரு வேளை தெரியாதா இருக்கும், தெரிஞ்சிருந்தா ஃபோன் பண்ணிருப்பாளா? என்னமாக்கா நஷ்டம் என்னமோ எனக்கு தான்.
எதுக்குக்கா இன்னும் கோவமா இருக்கீங்க? சரி, ரெண்டும் ஆசைப்பட்டுடுச்சு, கல்யாணமும் பண்ணி போச்சு. இன்னும் கோவப்பட்டு எதுக்குக்கா? அந்த பிள்ளை எவ்வளோ நல்ல பிள்ளைன்னு தெரியுமா? ராணி அக்கா கிட்ட கேட்டு பாரேன்.
பிள்ளை ஒன்று நான் குறை சொல்லலை, அதுங்க கல்யாணத்தை எப்படியெல்லாம் நடத்தணும்னு நம்ம ஆசைப்பட்டிருப்போம். இப்படி ஓடி போய் கல்யாணம் பண்ணுச்சுன்னா பின்ன கோவம் வராதா பெத்தவங்களுக்கு?
இக்கா நீங்க சொல்லுது கரெக்டு தான், கோவம் வரும் தான். கொஞ்சம் கொஞ்சமாக கோவத்தை குறைச்சிக்கிட்டு அதுங்க கிட்ட பேச பாருங்கக்கா.
ஆமா, பால் காய்ச்சிக்கு ஒன்ன கூப்பிடலையோ?
கூப்பிட்டாங்கக்கா, நான் போனேன்.
அதானே பார்த்தேன், திங்க கூப்பிட்டாதான் போவிய மொத ஆளா.
சாப்பிட்டதுக்கெல்லாம் ஒன்றும் போகலக்கா, பால் காய்ச்சின்னு கூப்பிட்டாவ. ஏன்னா அந்த வீடை நானும் எங்கள் வீட்டுக்கார வீடு தானே பார்த்து கொடுத்தோம்.
ராணியக்கா பாத்தீங்களா, இவ தான் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாக்கா, வீடெல்லாம் பார்த்து கொடுத்துருக்கா பத்தியா?
ஏ அம்மா, இந்த லட்சுமி அக்கா கடைசி வரைக்கும் என்ன நம்ப மாட்ட போல இருக்க. ஏக்கா பிள்ளைங்க ரெண்டும் எங்கள் சித்தி வீட்டில் தான் இருந்துச்சுங்க. எங்கள் சித்தப்பா எதுவும் வந்துடுச்சுன்னா அப்புறம் தேவையில்லாமல் பிரச்சனை ஆகும். அதனால தான் அவன் ஒரு வீடு பாரு அப்படின்னு சொன்னான். எவ்வளோ நாள் தான் அடுத்த வீட்டிலே இருக்க முடியும்? ஆனால் என் தம்பி கார்த்தி இருக்கால, இங்கேயே இருக்கட்டும், நீ வெளிநாட்டுக்கு போய் வேலையெல்லாம் பண்ணிட்டு வான்னு தான் சொன்னான். ராம் தான் ஒரு வீடு வேணும் அப்படின்ட்டு சொன்னதுனால எங்கள் வீட்டுக்கார அவைய தான் அந்த வீடை ஏற்பாடு பண்ணி கொடுத்தாவ.
அந்த வீட்டுக்கு ரெண்டெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்குமே சின்ன பொண்ணு.
இல்லைக்கா, அவர் அந்த வீடை விற்க போட்டிருந்ததுனால ராமை பற்றி சொன்னதும் சரி ஒரு 6 மாசத்துக்கு அந்த வீடை தாரேன் அப்படின்னு சொன்னார்.
என்னையும் வந்து கூப்பிட்டான் காலையில. நான் தான் நல்லா திட்டி அனுப்பி விட்டுட்டேன்.
பாவம்க்கா, எதுக்குக்கா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
நீங்க எல்லாம் வேணா போங்க, நான்லாம் போக மாட்டேன்.
சரி, அப்புறம் உங்க இஷ்டம். மத்தியானம் சாப்பிட்றதுக்கும் கூப்பிட்ருக்கான், அப்படியே ஒரு எட்டு போய் சாப்பிட்டு வர வேண்டியதான்.
தீனி மாடு தீனி மாடு, யாரை சாப்பிட கூப்பிட்டாலும் போயிட வேண்டியது மொத பந்தியில.
நான்லாம் யார்கிட்டயும் கோவப்பட மாட்டேங்க்கா. நாளைக்கு நீங்கள் சேர்ந்துருவீங்க, அப்புறம் நாங்கள் தான் இருந்து ஃபீல் பண்ணணும். பிள்ளைங்க நாளைக்கு உங்கள் கூட பேசிடுவீங்க, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரே ஃபேமிலி ஆயிடுவீங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கோவமா இருந்ததுனால எங்களுக்கு தான் பிரச்சனை.
என்னன்னு ஏன் போ, நான்லாம் அதுங்க கிட்ட பேசவே மாட்டேன். எனக்கு இனி ஒரே ஒரு பிள்ளை தான், அது பூமாரி.
பார்ப்போம் பார்ப்போம் எவ்வளோ நாள் பேசாமல் இருக்கீங்கன்னு.
சரி, அந்த பேச்சை விடு சின்ன பொண்ணு. மத்தியானம் சாப்பிட்டு கொஞ்சம் காய்கறி வாங்க போகணும் சின்ன பொண்ணு, நீ வாரியா எங்க கூட?
ஆ சரிக்கா, போகலாம்.
வீட்டில் எல்லாமே காலி ஆயிடுச்சு, எல்லா பொருளும் காலி ஆகி போச்சு பார்த்துக்க. அதனால போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வரலாம், நானும் லட்சுமியும் போறோம்.
ஆ சரிக்கா, நானும் வரேன். நான் போய் வசந்தி அக்கா வராளுங்கன்னு கேட்டுட்டு வரேன்.
அவளை எதுக்கு கூப்பிடுக்க? உன்னை தானே வாரியான்னு கேட்டாவ. இப்போ நீ அவளை போய் கூப்பிட்டு வந்து அப்புறம் தேவையில்லாத என்கிட்ட அவ பேசிட்டு இருப்பா.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேக்கா, அதெல்லாம் ஒன்றும் பேச மாட்டேன்.
பாப்போம் பாப்போம்.